அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய அந்த புலிப்பாணி ஜோதிட 300ங்கிற அந்த நூலில் இருந்து நம்ம தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டு வர்றோம். நாம் இதுவரையிலையும் அந்த நூலில் 236 பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது 237வது பதிவு, பாடல் எண் 236. இப்போ இந்த பாடலில் குரு மகாதசையில் கேது புத்தி, அதனுடைய காலம் எவ்வளவு, அதில் என்னென்ன பலன்கள் நடக்குங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. நாம் முதல்ல அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். பாரப்பா வியாழ திசை கேது புத்தி, பாழான மாதம் அது 11 ஆகும். சேரப்பா நாளதுவும் ஆறதாகும். செம்மையில்லா அதன் பலனை செப்பக்கேளு. வீரப்பா வியாதி அது கூடிக்கொள்ளும். விதமில்லா மனைவி தன்னால் நிலை கேடாகும். சாரப்பா சத்துருவால் சங்கடங்கள், சகல ஜன பாக்கியமும் ஜனத்தில் போமே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. பாருங்க, அந்த முதல் ரெண்டு அடியிலேயே இந்த குரு தசையில் அந்த கேது புத்தி நடக்கிற காலம் மிகவும் பொல்லாத காலம்னு சொல்றார். பாரப்பா வியாழ திசை கேது புத்தி, பாழான மாதம் அது 11 ஆகும். சேரப்பா நாளதுவும் ஆறதாகும். அப்போ 11 மாதம் 6 நாள் குரு தசையில் கேது புத்தி நடக்கிற காலம். பாழான மாதம்ங்கிறார். அந்த ஜாதகனுக்கு வீண் விரயங்களை கொடுக்கக்கூடியது, நேர செலவு, பொருட்செலவு, வீண் அலைச்சல், ஆதாயம் இல்லாத வேலைகள் பார்க்கறது, அடுத்தவங்களுக்கு உழைச்சி போடுறது. அப்போ 11 மாதம் 6 நாள் அந்த ஜாதகனுக்கு பயனில்லாத மாதங்களாக நடந்துக்கிட்டு இருக்கும். ஜாதகத்தில் கோளாறு இருந்தால் அதையும் புரிஞ்சுக்கணும். செம்மையில்லா அதன் பலனை செப்பக்கேளுன்னு அந்த ரெண்டாவது வரியில் பார்க்குற வேலை, பயணங்கள், உழைப்பு, நேரம் எல்லாம் வீணானா அப்புறம் அது எப்படி அந்த மனிதனுக்கு செம்மையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதனால தான் அந்த செம்மை இல்லாத பலனை செப்பக்கேளுன்னு அந்த ரெண்டாவது அடியை முடிக்கிறார். மூணாவது அடியில் சொல்கிறார் என்னென்ன மாதிரியான பாதகங்கள் அப்படின்னு. வீரப்பா வியாதி அது கூடிக்கொள்ளும். வியாதிகள் குரு பகவானுடைய தசை நடந்து கூட அந்த கேது புத்தி நடந்துச்சுன்னு சொன்னால் ஜாதகனுக்கு பலவிதமான வியாதிகள் கூடிக்கொண்டே வருங்கிறார். உண்ணுற உணவு விஷமாகும். எச்சரிக்கையாக உணவு கட்டுப்பாடு இல்லைன்னு சொன்னால் இழுத்துக்க வேண்டியதான் எல்லா வியாதி. முக்கியமாக சக்கரை வியாதிங்கிறது இந்த வியாழ தசை கேது புத்தியில தான் எடுப்பாங்க. அதுவும் அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உணவுனால தான் வரும். கேது ஆசையை தூண்டி விட்டு அதிலிருந்து பாதகத்தை கொடுக்குறவங்க நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நாக்கில் எச்சி விடுற பண்டங்களாக தின்னுட்டு வியாதி எடுத்துக்குவாங்க. வியாதி எது கூடி கொள்ளும். விதமில்லா மனைவி தன்னால், கணவனோட ஒத்துப்போகாத மனைவி, அனுசரித்து போகாத இல்லற வாழ்க்கையில் காலடி எடுத்து வச்ச மகாலட்சுமி அந்த ஜாதகனுக்கு தொல்லைகளை துயரங்களை கொடுக்கறதுக்கு அந்த குரு தசை கேது புத்தி தான் அந்த அம்மாவுக்கு உதவும். அதனால தான் அந்த அம்மாவை விதமில்லா மனைவி அப்படிங்கிறார்.
புலிப்பாணி சித்தர். கணவனோட ஒத்து போகணும். என்ன ஆகும் அப்படி மனைவி அமைஞ்சா? நிலை கேடாகும், தன்னிலை மறந்துடுவான், பைத்தியம் முடிச்சிடும். வெளி உலகத்தில் 1000 பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வீட்டுக்குள்ளே நுழையிற போது மனைவி அமைதியாக இருக்கணும். அப்போ தான் அவருடைய வாழ்க்கை சிறப்பாமை. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மனைவி மக்கள் அந்த குடும்ப தலைவனுக்கு அனுசரித்து போகக்கூடியவங்களா, விட்டு கொடுத்து போகக்கூடியவங்களா, நிதானம் பண்ணி வாழக்கூடியவங்களா அமைஞ்சிருக்கணும். அப்படி அமையாத குடும்பத்துக்கு அதனுடைய எதிர்வினைகளை எல்லாம் எடுத்து காட்டக்கூடிய காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த குரு பகவானுடைய திசையில் கேது பகவானுடைய புத்தி காலம். மிதமில்லா மனைவி தந்தால் நிலை கேடாகும். அவனுடைய வாழ்க்கை பாதையை மாறி போகக்கூடிய வாய்ப்பை உண்டாக்குறதுங்கிறது குரு பகவானுடைய திசையில் கேது புத்தி வர்ற காலம். எச்சரிக்கையாக இருக்கும். நாலாவது அடியில் முடிக்கிற போது சொல்றார் பாருங்க, சாரப்பா சத்துருவால் சங்கடங்கள் சகல ஜன பாக்கியமும் ஜனத்தில் போமே. ஒரு நொடியில் போயிடும். வாங்கி இருக்கக்கூடிய புகழ் செல்வாக்கு எல்லாம் பறந்து போயிடும். அபரிமிதமான கல்வி அறிவு பெற்றவனாக இருப்பான், கேள்வி ஞானம் பெற்றவனாக இருப்பான், புகழ் செல்வாக்கை தேடி வச்சிருப்பான், ஊர் உலகமெல்லாம் பாராட்டக்கூடிய செல்வாக்கு அவனுக்கு இருந்திருக்கும். எல்லாம் ஒரு ஜனத்தில் ஒரு நொடியில் போயிருங்கிறார். எதனால்? சத்துருவால். சத்துருன்னா யாரு? உள்ளே இருந்தே ஊட்டி இருக்கக்கூடிய நண்பர்களால் கூட அது அமையும். சொன்னார்ல மூணாவது அடியில், மிதமில்லா மனைவி தன்னால் நிலைகேடாகும். மனைவியே சத்துருவா வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உட்பகை ரொம்ப அருமையாக சுட்டி காட்டியிருக்கார். சாரப்பா சத்துருவால் சங்கடங்கள் சகல ஜன பாக்கியம் வெகுஜன ஆதரவு பலரால் பாராட்டப்படக்கூடிய புகழ் செல்வாக்கு எல்லாம் ஜனத்தில் போமேன், ஒரு நொடியில் போயிடுங்கிறார். அதனால் குருதசையில் அந்த கேது புத்தி நடக்கிற காலத்தில் இந்த வாய்ப்புகள் எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஜாதகம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடங்கா மனைவியாக இருந்தால் கூட இவன் அடங்கி போய் அவங்கள தன் வழிக்கு கொண்டுட்டு வந்து இல்லறத்தை நல்லறமாக்கக்கூடிய சூழ்நிலையை இவன் உருவாக்கிக்கணும். குருதசையில் கேது புத்தி, கேது ஞானகாரகன் தானே, குரு பகவானும் ஞானகாரகன் தான். அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய ஞானத்தை ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கூட அமைதியை கடைப்பிடிக்கணும், நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அது குருதசை கேது புத்தி நடக்கிற காலத்தில் அவன் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத இங்கே புலிப்பாணி சித்தர் நமக்கு சூசகமாக சுட்டி காட்டியிருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.